சொரக்காய், பூசணிக்காய், சவுச்சவு, புடலங்காய் இதிலெல்லாம் கூட்டு வைப்பாங்க. இன்றைக்கி வந்து நான் முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கியில் நான் கூட்டு வைக்க போகிறேன். அது அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்மளாம் சொன்னால் தான் தெரியும் இது முள்ளங்கி கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் முள்ளங்கி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தோலை சீவிட்டு தான் நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. தோலை சீவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் மீதி இருக்கிறதையும் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டா தான் நல்லாயிருக்கும். கூட்டுன்னாவே நமக்கு சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி போடணும். நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டா போதும். நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கூட்டுக்கு வந்து நிறையா தக்காளி தேவைப்படாது. ஒரு 100 கிராம் வந்து நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பும் போட்டுக்கலாம். அதாவது சிறு பருப்புன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அதையும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பில் தான் பண்ண போகிறேன். துவரம் பருப்பில் பண்ணால் இன்னுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஒரு கப் அளவு நல்லா துவரம் பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். நமக்கு அந்த தண்ணி பத்தாது. நான் மறுபடியும் ஒரு கப்பு நான் தண்ணி விட்டுக்கிறேன். நான் அந்த தக்காளி அதில் போட்டுடுறேன். நான் உங்களுக்கு போட்டு காட்டணுன்றதுனால நான் ஒரு கிளாஸ் மட்டும் நான் ஒரு கப்பு மட்டும் நான் ஊற்றிருக்கேன். இந்த வெங்காயம், முள்ளங்கி எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா போட்டுக்கலாம். பருப்பு கூடையே போட்டுடலாம். பருப்பு வெந்ததுக்கப்புறம் தான் போடணுன்ட்டு இல்லை. குக்கரில் போடும்போது நம்ம பருப்பு கூடையே நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டு இது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி பத்தலை பார்த்தீங்களா? கரண்டியால் கிண்டி விட்டு பார்த்தோம்னா நமக்கு தண்ணி பத்தாது. ஏன்னா பருப்பு வேகணும், காயெல்லாம் வேகணும். அதனால் நான் இன்னொரு கப்பு ஊற்றிருக்கேன். நான் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். 1/4 கிலோ முள்ளங்கி, 100 கிராம் துவரம்பருப்பு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூனுன்றதுனால நான் 2 வாட்டி போட்டிருக்கேன். இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நான் 2 கப் அளவுக்கு நான் தண்ணியும் விட்டுருக்கேன். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. முள்ளங்கி வந்து நமக்கு டக்குன்னு உப்பு ஏறிடும். அதனால் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமே பத்தலை அப்படின்னாலும் கூட அப்புறமே போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். நான் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ கொதிக்கிற டயத்தில் நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இதில் மூடி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு விசில் வந்தாவே போதும். உங்கள் குக்கர் எப்படி வரும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. ஒரு விசிலே நமக்கு பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். இது கூட நான் வேறு எதையும் சேர்த்துக்கல. அரை மூடி தேங்காய்க்கு 1/4 டீஸ்பூனு பெருஞ்சீரகம், சோம்பு அப்படின்னு சொல்லும் பார்த்திங்களா, அது. இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து குக்கர் வந்து நமக்கு விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப கொரகொரன்னு இருக்கக்கூடாது. கூட்டுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப மையாகவும் இருக்கக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரே விசில் தான் வச்சுருக்கேன். ஒரு விசிலே எனக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். நம்ம தேங்காய் ஊற்றுனதுமே அது கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிடும் நமக்கு. இப்போ தேங்காயும் ஊற்றிட்டேன். நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம தாளிப்பு விட்டுட்டு நம்ம மூடி வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா திக்னஸ் கிடச்சிடும் நமக்கு. இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக 2 கிளாஸ் மட்டும் வச்சுக்கோங்க. 2 கிளாஸு இல்லை 2 கப்பு அப்படி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கும் நமக்கு பார்க்கும்போது. உங்களுக்கு இதே திட்டம் போகிறோம் அப்படின்னாக்கா இப்படியே கூட நீங்கள் இறக்கிக்கலாம். நம்ம தாளித்து விட்டுட்டு மூடிட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு நல்லா திக்னஸ் கிடைக்கும். நான் கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து அது கூட நம்ம கொட்டிடலாம். தாளித்து அதில் வந்து இந்த கூட்டில் வந்து நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே மூடி இருக்கட்டும். நம்ம மறுபடியும் அடுப்பில் வச்சு கொதிக்கெல்லாம் விட வேண்டாம். நம்ம தாளிப்பு விட்டது உடனே நம்ம இறக்கிடலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்னஸ் கிடச்சிருச்சுன்ட்டு. இது வந்து நமக்கு தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நமக்கு சூட்டப்பாகும். நான் வந்து இன்றைக்கி சாதத்தோடு தான் சாப்பிட போகிறேன். நீங்களும் முள்ளங்கியில் கூட்டு பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து எல்லாத்துக்குமே சுட்டப்பாகவும் ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.